டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா?
முதல் முத்தம் யார்கிட்டயாவது வாங்கிருக்கியா?
வாங்கியிருக்கேன்.
யார்கிட்ட வாங்கிருக்கேன்?
9.
நான் அப்படி
வாயில விட்டு ஆட்ட யார கேக்குற 9ன்னு? உன்னை விட மாப்பு மந்தாரமா தான் இருக்கிறேன், பாக்குறியா?
பட படவென்று போட தொடரெண்டும் தட தட தடவென்று ஆட நழுவி விழுந்ததென்ன?
அபிஷேக், அபிஷேக் நக்கலா
நக்கலதான்.
ரொம்ப நல்லா பேசுறடா நீ.
நீங்க தப்பா நினைக்கலன்னா உங்களை ஒரு வாட்டி டச் பண்ணலாமா?
நம்மளை டச் பண்ணவே நம்மளை கேட்குறான்னா அவன் எவ்வளோ நல்லவனா இருப்பான். நான் ரொம்ப கொடுத்து வச்சேன்.
Trust my wife.
கிளம்புன்னு சொன்னேன். சித்யா.
சிரிக்காதீங்க, சாமி நைட்டு கண்ணை குத்திரும்.
ஏய், என்ன உனக்கு திமிரா என்ன? நானே வந்து பேசுவோம், உனக்கு ஓவரா சீன் போடுறியா? இல்லை அழகா இருக்க திமிரில் ஆடுறியா?
யார மச்சா திட்டிட்டு இருக்க?
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கானே இவனை தாண்டி.
காமெடி காமெடி அப்படி போடு காமெடி.
நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறது எல்லாத்தையும் கரெக்டா சொல்றேன்.
இப்ப என்ன சொன்ன வயசு?
22.
22. இன்னும் 4 வருஷத்துக்கு ஆனாலும் உங்களுக்கு திருமண தடையா இருக்கும்.
புரிஞ்சதா?
அதாவது முயற்சி பண்ணாலும் பொண்ணு வரும், இல்ல நம்ம பாப்போம், இல்ல பெரிய
கேட்டுக்க
இவங்க பாப்பாங்க. ஆனால் பக்கம் வந்தாலும் ஆனா இந்த 4 வருஷம் முடிஞ்சு 26க்கு மேல திருமணம் பண்ணும்போது
பையனை பார்த்து புரிஞ்சதா தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேக்குறீங்களே,
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
நிச்சயமாக உனக்கு மற்ற இந்த சபையில இருக்கிறவங்க உன்னை பார்த்து அந்த நல்லா இருக்கியாமா இல்லம்மா
என்னாச்சு?
மேரிடா? மேரிடா நீங்க?
ஆமா.
சொன்ன கேட்டியா? கேக்குறேன். சொன்ன கேட்டியா? சொன்ன கேட்டியா? சொன்ன கேட்டியா?
அவர் என்னதான் சொல்லி முடியாது, நான் வெயிட் தான் பண்ணியிருந்தேன். அவர்
ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் என் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான். அதனாலதான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.
சொல்லியிருந்தாருன்னா போட்டு கல்யாணம் சொல்லியிருப்பாரு எடுத்த உடனே.
உங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காரா?
வந்திருக்காரு.
எங்க வந்திருக்காரு?
நீ சொன்னதுல ஒன்னாவது கரெக்டா இருக்காயா? இங்க வா. ராடுக்காரப்பே.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அடங்கொக்கால.
நான் யாருன்னு தெரியுமா?
தெரியும், நீ ஒரு பொம்பளை பொறுக்கி.
நீ வேற யாரையாவது விரும்புறியா?
புரிஞ்சு போச்சு.
உன்னை சிறையெடுக்க போற வாணி.
ஐயோ என் மனசுக்குள்ள தீய வச்சா ஐயோ.
மறைந்திருந்தும் தாக்கம் காதலியே. யாருமே நம்பாதீங்க பிரான், பொண்ணுங்களே நம்பாதீங்க பிரான். லவ் ஒரு புரோச்சனம் இல்ல பிரான்.
Aunty, nice view. Thank you.
பெத்த கடனுக்குத்தான்.
மணலை அள்ளி கொண்டிருக்கிறார்கள், டிப்பர்ல அள்ளி போட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்க ஒரு ஆள் நிக்காரு, அங்க ஒரு ஆள் நிக்காரு. அவர்தான் அவர்தான்.
இப்பவும் நான் சொல்றேன் கோபால், என் உள்ளத்திலே அவரை தவிர வேறு யாருக்கும் இடமில்லை. நீங்க வாங்கி தருகிற வீடுகள் பொருட்கள் எல்லாம் நான் வச்சுக்கிறேன்.
ஃபைனலி கைஸ், கவர்மெண்ட் கொடுத்த ஃப்ரீ லேப்டாப்ப.
ஆனா என்ன நீங்க வச்சுக்க முடியாது கோபால்.
அண்ணா, One last dance.
என்னடா? ஓகேடா, போடே.
அதோ பாரு தூரத்துல டோலக்பூர் மலை. சுட்கி ஓ அம்மாவுக்கு எத்தான் தண்டி லட்டு கடை, லட்டு கடை பின்னாடி பார் போலீஸ் பூத்து. ஹெல்மெட் போடாம போனா கிளியும் லைசன்ஸ் கார்டு, லைசன்ஸ் கார்டு தொலைஞ்சாக்கா நல்லா தேடு. நைட்ல கண்ணு தெரிலனாக்கா வருவான் watchman uncle, watchman uncle with light and கம்பு. அவருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லாட்டி நல்லா டீ போட்டு கொடுங்க வித்தவுட் ஆடிங் தண்ணி. ஜிப்ப திறந்து கைய விட்டாக்கா கிடைக்கும் rubber, sharpener, pencils and geometry tool. If you think this is dirty then போடா பூ.